நகர்ப்புற நக்சலான சீதல்வாட்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட்டது ஏன்? அவர் மீது நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஏன் இத்தனை கரிசனை? ஜனாதிபதிக்கே 2 நீதிபதிகள் காலக்கெடு விதிக்கலாம் என்றால் நீதிபதிகள் மீது அரசும் நடவடிக்கை எடுக்கலாம். இனி பாட்டாளி மக்கள் கட்சி விரும்பினாலும் திமுக பக்கம் போக முடியாது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
நீதித்துறைக்கும் மத்திய அரசுக்கும் இடையே மோதல் முற்றி இருக்கிறதே. சந்திரசூட் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளதே.
வணக்கம் நண்பர்களே. நீதித்துறைக்கும் மத்திய அரசுக்கும் இடையே மோதல் உச்சத்தை தொட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூடுக்கு எதிராக ஜனாதிபதியிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது பெரும் அதிர்வலையை நீதிமன்ற வட்டாரங்களில் ஏற்படுத்தி உள்ளது. சந்திரசூட் மீதான புகார் குறித்து விளக்கமாக பார்ப்போம். 2002 குஜராத் கலவரம் தொடர்பாக பிரதமர் மோடி மீது தொடுக்கப்பட்ட வழக்கை 2022ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மோடி மீது இந்த வழக்கை போட்டவர் டீஸ்டா சீதல்வாட் என்கிற பெண்மணி. குஜராத் கலவர வழக்கில் மோடியை சிக்க வைப்பதற்காக பொய்யான ஆதாரங்களையும் சாட்சிகளையும் திட்டமிட்டு உருவாக்கினார் டீஸ்டா சீதல்வாட். இதற்காக சீதல்வாட் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கில் 2022 ஜூன் மாதம் அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். 2023 ஜூலை 1ஆம் தேதி அவரது ஜாமீன் மனுவை குஜராத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அன்று இரவே டீஸ்டா சீதல்வாட் தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்ட இரவில் அன்றைய தலைமை நீதிபதி சந்திரசூட் பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கெடுத்து நாட்டியத்தை கண்டுகளித்துக் கொண்டிருந்தார். அரங்கத்தில் இருந்த அவருக்கு திடீரென செல்போன் அழைப்பு வந்தது. உடனே வெளியே வந்த அவர் செல்போன் வாயிலாக உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி சீதல்வாட் மனுவை அவசர வழக்காக ஏற்றது உச்ச நீதிமன்றம். மனுவை விசாரிக்க 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வை மொபைல் போன் மூலமே அமைத்தார் சந்திரசூட். இரவோடு இரவாக அமைக்கப்பட்ட 2 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வு சீதல்வாட்டின் மனுவை கூடுதல் நீதிபதிகள் கொண்ட மற்றொரு அமர்வுக்கு மாற்றியது. இந்த தகவலும் சந்திரசூட்டுக்கு செல்போன் மூலம் தெரிவிக்கப்பட்டது. பரதநாட்டிய நிகழ்ச்சியில் இருந்த சந்திரசூட் உடனே அரங்கத்தில் இருந்து வெளியே வந்து செல்போன் மூலம் இன்னொரு உத்தரவை பிறப்பித்து 3 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வை நியமித்தார். இதைத் தொடர்ந்து அன்று இரவே 3 நீதிபதிகள் கொண்ட அந்த சிறப்பு அமர்வு சீதல்வாட்டுக்கு ஜாமீன் வழங்கியது. இந்த தகவல்கள் அப்போதே பல்வேறு ஊடகங்களில் வெளியாகின.
நகர்ப்புற நக்சலான சீதல்வாட்டின் ஜாமீன் மனுவை விசாரிக்க ஒரே இரவில் 2 அமர்வுகள் அவசரம் அவசரமாக உருவாக்கப்பட்டன. இது உச்ச நீதிமன்ற வரலாற்றிலேயே அரிய நிகழ்வாகும். அவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் நகர்ப்புற நக்சல்களுக்கு நீதிமன்றங்களில் இருக்கும் செல்வாக்கை உணர்த்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக சந்திரசூட் மீது பாட்னா உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராகேஷ் குமார் ஜனாதிபதிக்கு புகார் மனு அனுப்பியுள்ளார். அந்த மனு மத்திய சட்டத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அங்கிருந்து மத்திய பணியாளர் நலத்துறை விசாரணைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி ராகேஷ் குமார் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஜாமீன் கோரி டீஸ்டா சீதல்வாட் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்ட 2023 ஜூலை 1ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்துக்கு விடுமுறை நாளாகும். கோடை விடுமுறை முடிந்து ஜூலை 3ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் செயல்பட தொடங்கியது. இன்னும் 2 நாட்கள் பொறுத்து வேலை நாளிலேயே சீதல்வாட்டின் ஜாமீன் மனுவை விசாரித்திருக்க முடியும். ஆனால் விடுமுறை நாளான ஜூலை 1ஆம் தேதி இரவு அவசரம் அவசரமாக அமர்வுகள் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் சீதல்வாட்டுக்கு அதிரடியாக ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக ஜனாதிபதியிடம் நான் புகார் மனு அளித்திருக்கிறேன். 3 நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வின் உத்தரவு பற்றி நான் புகார் கூறவில்லை. நீதிமன்ற விடுமுறை நாளில் இரவோடு இரவாக அன்றைய தலைமை நீதிபதி சந்திரசூட்டால் அடுத்தடுத்து 2 சிறப்பு அமர்வுகள் அமைக்கப்பட்டது பற்றியே புகார் கூறியிருக்கிறேன். இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க கோரியுள்ளேன். எனது மனு தற்போது பணியாளர் நலத்துறை விசாரணைக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று நீதிபதி ராகேஷ்குமார் தெரிவித்திருக்கிறார். இனி சீதல்வாட்டின் பின்னணி குறித்து பார்ப்போம். அவர் ஒரு நகர்ப்புற நக்சல், இடதுசாரி. அவரது கணவர் ஜாவேத் ஆனந்த் ஒரு இஸ்லாமியர், பத்திரிகையாளர். இருவரும் மனித உரிமை மற்றும் சிறுபான்மையினர் உரிமை செயல்பாட்டாளர்கள். இருவரும் Citizens for Justice and Peace எனும் NGOவை நிறுவி குஜராத் கலவரம் தொடர்பாக தொடர்ந்து வழக்கு மேல் வழக்கு போட்டு வந்தனர். மேலும் வகுப்புவாத எதிரி எனும் பொருளில் கம்யூனலிசம் கம்பேட் எனும் மாத இதழையும் நடத்தி வந்தனர். அவரது குடும்பத்தைச் சேர்ந்த பலர் உச்ச நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர்களாக பணியாற்றி வருகின்றனர். தீஸ்டா சீதல்வாட்டினுடைய தாத்தா சீதல்வாட் என்பவர்தான் இந்தியாவின் முதல் அட்டர்னி ஜெனரல் என்பது குறிப்பிடத்தக்கது. சீதல்வாட்டுக்கு ஜாமீன் வழங்கியது ஒரு மாயாஜாலம் போல நடந்திருக்கிறது. ஒரு தனிநபருக்காக இரவோடு இரவாக செல்போனில் உத்தரவு பறக்கிறது. நீதிபதிகள் அமர்வு உருவாக்கப்படுகிறது. அந்த அமர்வால் பயனில்லை என்றதும் செல்போன் மூலம் மீண்டும் உத்தரவு பறக்கிறது. அடுத்த நிமிடம் முன்னை காட்டிலும் பெரிய அமர்வு அமைக்கப்படுகிறது. அந்த அமர்வு ஜாமீன் வழங்குகிறது. சீதல்வாட்டுக்கு ஜாமீன் கிடைக்கிற வரை மாறி மாறி அமர்வுகள் உருவாக்கப்படுகின்றன.
இந்தியாவின் வேறு எந்த குடிமகனுக்கும் இந்த அளவுக்கு நீதிமன்றம் இணங்கி போயிருக்குமா என்பது சந்தேகம்தான். நகர்ப்புற நக்சலான சீதல் வாட்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட்டது ஏன்? அவர் மீது நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஏன் இத்தனை கரிசனை? இவையெல்லாம் விடை தெரியாத கேள்விகள். விசாரணையில் பதில் கிடைக்கும். அதே நேரம் சந்திரசூட் மீதான இந்த நடவடிக்கை ஒன்றை தெளிவுபடுத்தி இருக்கிறது. சட்டபூர்வ நடவடிக்கைகளிலிருந்து நீதிபதிகளும் விதிவிலக்கானவர்கள் அல்ல. இனி அவர்கள் மீதும் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதிக்கே 2 நீதிபதிகள் காலக்கெடு விதிக்கலாம் என்றால் நீதிபதிகள் மீது அரசும் நடவடிக்கை எடுக்கலாம். இதன் மூலம் நீதிபதிகளுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான கருத்தியல் மோதல் தொடங்கிவிட்டது. இந்த மோதலின் தொடக்கம் ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு தொடுத்த வழக்கில் நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் ஆர் மகாதேவன் அமர்வு வழங்கிய தீர்ப்புதான். அவர்கள் தீர்ப்பு ஜனாதிபதிக்கே காலக்கெடு விதித்தது. இதனால் மத்திய அரசு அதிர்ச்சியில் உறைந்தது. அதோடு மட்டுமல்ல, வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிரான வழக்கு விசாரணையில் விசாரணை தொடங்கிய முதல் நாளிலேயே உச்ச நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள் ஒருதலை பட்சமாக இருந்தன. உச்ச நீதிமன்றத்தை விமர்சித்த பிஜேபி எம்பியான நிஷிகாந்த் துபே, உச்ச நீதிமன்றமே சட்டம் இயற்றும் என்றால் நாடாளுமன்றத்தை இழுத்து மூடிவிடலாம், நாட்டில் நிலவும் மதச்சண்டைகளுக்கு தலைமை நீதிபதி பொறுப்பேற்க வேண்டும் என்றார். மற்றொரு எம்பியான தினேஷ் சர்மா கூறுகையில், நாடாளுமன்றத்துக்கு யாரும் உத்தரவிட முடியாது, வக்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் தந்து விட்டார், ஜனாதிபதியே மேலான அதிகாரம் படைத்தவர், அவரை யாரும் எதிர்க்க முடியாது என்று குறிப்பிட்டார். இதைத் தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தை கடுமையாக விமர்சித்த நிஷிகாந்த் துபே மற்றும் தினேஷ் சர்மாவை பிஜேபியிலிருந்து நீக்க வேண்டும் என காங்கிரஸ் வலியுறுத்தி இருக்கிறது. ஆனால் அந்த 2 எம்பிக்களின் கருத்துகள் அவர்களது சொந்த கருத்துகள், கட்சியின் கருத்துகள் அல்ல என்று பிஜேபி தலைவர் நட்டா தெளிவுபடுத்தி இருக்கிறார். இதற்கு முன்னதாக ஏப்ரல் 17ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்ற ராஜ்யசபா பயிற்சி திட்ட நிகழ்வில் பங்கேற்ற துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் மார்ச் மாதம் பாதி எரிந்த நிலையில் பணக்கட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரத்தில் இதுவரை முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்யப்படவில்லை. இது ஏன்?
On the night of 14th and 15th of March in New Delhi, at the residence of a judge, for 7 days, no one knew about it. We have to ask questions to ourselves. Is the delay explainable? It was only on 21st March Disclosure by a newspaper that people of the country were shocked as never before.
இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தின் மூவர் குழு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அந்த குழுவின் சட்டபூர்வ தன்மை என்ன? உச்ச நீதிமன்ற விசாரணை குழு அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் அமைக்கப்பட்டது? அந்த குழுவால் என்ன செய்ய முடியும்? யாருக்கு என்ன பரிந்துரை வழங்கும்?
Investigation is not the domain of judiciary. Is the committee under Constitution of India? No. Is this committee of 3 judges having any sanction under any law emanating from Parliament? No. And what can the committee do? Committee can at the most make a recommendation. Recommendation to whom?
இப்படி ஒரு சம்பவம் நடந்தது குறித்து 7 நாட்களாக எவருக்கும் தெரியாது. இந்த தாமதம் மன்னிக்கத்தக்கதா? இப்போது ஒரு மாதத்துக்கு மேல் ஆகிவிட்டது. அனைவராலும் மதிக்கத்தக்க நீதிமன்றம் இன்றைக்கு குற்றவாளி கூண்டில் நிற்கிறது. இதனால் மக்கள் அமைதி இழந்துள்ளனர். எதுவாக இருந்தாலும் உண்மை வெளிவர வேண்டிய நேரம் இது. அறியக்கூடிய எந்த ஒரு குற்றத்தின் மீதும் காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட வேண்டும். அதுதான் நாட்டின் சட்டம். அவ்வாறு புகார் அளிக்க தவறுவது குற்றமாகும். இதே நிகழ்வு ஒரு சாமானியன் வீட்டில் நடந்திருந்தால் ராக்கெட் வேகத்தில் விசாரணை நடந்திருக்கும். ஆனால் இப்போது மாட்டு வண்டி வேகம் கூட இல்லை.
Every Indian, young and old, is deeply concerned if the event had taken place at his house, the speed would have been electronic, rocket. Now it is not even a cattle cart.
ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கு மட்டுமே விசாரணையிலிருந்து விலக்கு உண்டு. அத்தகைய விலக்கை இந்திய அரசமைப்பு சாசனம் வழங்குகிறது. துணை ஜனாதிபதி உள்பட அரசமைப்பு சாசன பதவி வகிக்கும் வேறு எவர் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியும். ஆனால் நீதிபதிகளாக இருந்தால் அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியாது. நீதித்துறையில் சம்பந்தப்பட்டவரின் ஒப்புதல் அதற்கு தேவை. சட்டத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு பிரிவினருக்கு மட்டும் ஏன் இந்த சலுகை?
An FIR in this country can be registered against anyone, any constitutional functionary, including the one before you. One has only to activate the rule of law. No permission is required. But if it is judges, their category, FIR cannot be straightway registered.
It has to be approved by the concerned in judiciary. But that is not given in the Constitution.
தற்போதைய விவகாரத்தில் FIR இல்லாததால் சட்டபூர்வ விசாரணை இதுவரை நடைபெறவே இல்லை என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. நீதித்துறையின் சுதந்திரம் என்பது விசாரணை மற்றும் புலனாய்வை மறைக்கும் கவசம் அல்ல என்று பேசினார் ஜெகதீப் தங்கர்.
Constitution of India has accorded immunity from prosecution only to the Honorable President and the Honorable Governors. So how come a category beyond law has secured this immunity? Because the ill effects of this are being felt in the mind of one and all.
துணை ஜனாதிபதியின் விமர்சனத்தை தொடர்ந்து சட்ட நடவடிக்கைகளுக்கு நீதிபதிகளும் உட்பட்டவர்கள்தான் என்பதை உணர்த்தும் விதத்தில் சந்திரசூட் மீதான புகார் விசாரிக்கப்பட்டு வருகிறது. உச்ச நீதிமன்றத்துக்கும் மத்திய அரசுக்கும் டேர்ம் சரியில்லை என்பது தெளிவாகிறது. நாட்டு நலனுக்கு இரண்டு அமைப்புகளும் மிக முக்கியம். இவற்றுக்கிடையே மோதல் ஏற்படுவது நாட்டுக்கு நல்லதல்ல.
திமுக கூட்டணியில் பாமக இல்லை என்று கூறிவிட்டாரே ஸ்டாலின்.
ஆங்கில நாளேடான டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் பேட்டியளித்திருக்கிறார். அந்த பேட்டியை எடுத்த ஜெயா மேனன் மற்றும் வி மயில்வாகனன் ஆகிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா நிருபர்கள் டிஎம்கே பக்கம் பிஎம்கே வரப்போவதாகவும் அதிமுக பக்கம் விடுதலை சிறுத்தைகள் போக போவதாகவும் முணுமுணுக்கப்படுகிறதே, அதனால் தான் ராமதாஸ்க்கு அன்புமணிக்கும் இடையே பிரச்சனை என்று கூட கூறப்படுகிறதே என்று கேட்டதற்கு, அதைத்தான் முணுமுணுப்பு என்று நீங்களே சொல்லிவிட்டீர்களே, அதை புறந்தள்ளுங்கள், திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது, தோழமை கட்சிகளும் உறுதியாக இருக்கின்றன என்று மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். You yourself called them whispers, dismiss them. The DMK front is strong, our allies are also firm என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பதிவாகி உள்ளது. இதன் மூலம் திமுக கூட்டணிக்குள் பாமக வர சாத்தியமில்லை என்பதை ஸ்டாலின் உறுதிப்படுத்தி இருக்கிறார். முதல்வரின் திட்டவட்டமான பதிலால் ஒரு யூகத்துக்கு முற்றுப்புள்ளி விழுந்துள்ளது. இனி பாட்டாளி மக்கள் கட்சி விரும்பினாலும் திமுக பக்கம் போக முடியாது. எனவே அந்த கட்சி என்டிஏவிலேயே தொடரும். இதன் மூலம் எந்த பக்கம் எந்த கட்சி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாக தொடங்கி இருக்கிறது.
ஏன் பாமக விஜயோடு கூட்டணி வைக்க கூடாது?
அதாவது கூட்டணி வைக்க கூடாதுன்னு நான் சொல்லல, அதற்கான சாத்தியங்கள் குறைவு என்று சொல்லுகிறேன். இப்ப என்டிஏல ரெண்டு வலுவான கட்சிகள் இருக்கின்றன. தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சியான அதிமுக அங்க இருக்கிறது. அதே போல இந்தியாவை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பிஜேபி அங்க இருக்கிறது. இன்னும் பல கட்சிகள் உள்ளன.
அதே நேரத்துல விஜய் பக்கம் போறதுக்கான சாத்தியம் ஒரு ஓப்பனிங் இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கல. இப்ப விஜய் தரப்புல இருந்து பிரசாந்த் கிஷோரும் ஜான் ஆரோக்கியசாமியும் அன்புமணி ராமதாசுடன் தொடர்பில் உள்ளனர். அடிக்கடி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக நாம் கேள்விப்படுகிறோம். ஒரு பத்திரிகையாளனாக இதையெல்லாம் கேள்விப்படுகிறேன். ஆனால் விஜய் பக்கம் பாமக போவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று நான் கருதுகிறேன். என்ன காரணம்? விஜய்க்கான ஓட்டு எவ்வளவுன்னு யாருக்கும் தெரியாது. அது விஜய்க்கே தெரியாது. எல்லாமே யூகம். பிரசாந்த் கிஷோருக்கே தெரியாது, அவருடைய யூகம். வேணா ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணுவாங்க, இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னு ஒரு புரிதலுக்கு வருவார்கள். மற்றபடி களத்துல விஜய்க்கான ஓட் பேங்க் எவ்வளவு அப்படிங்கிறது தேர்தல் முடிந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றுக்கொண்டே இருக்கிறது. அப்படிங்கிறப்போ விஜய்க்கு எவ்வளவு வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறது கூட தெரியாத நிலையில அவருடன் தோழமை கொள்ளுவதும் கூட்டணியில் இருப்பதும் பிஎம்கேக்கு நல்லதா, இல்லாட்டி ஏடிஎம்கே பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ள வர்றது நல்லதா? ஒரு கட்சி வயசா திங்க் பண்ணா ரொம்ப கவனமாக யோசித்து முடிவெடுத்தா நிச்சயமா என்டிஏ பக்கம் தானே வர முடியும். இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த போதுதான் வன்னியர்களுக்கு 10% உள்ஒதுக்கீடு தரப்பட்டது. அப்படிங்கிறப்போ ஏடிஎம்கே இருக்கக்கூடிய கூட்டணியை விட்டுவிட்டு யாருக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்னே தெரியாத ஒருத்தரோட நீங்க அலையன்ஸை உருவாக்கி கொள்வது தற்கொலைக்கு சமமான முடிவாக அல்லவா இருக்கும். வேணா விஜய்க்கு உத்தேசமா டபுள் டிஜிட்டுக்கு மேல போகலாம் தமிழ்நாடு முழுக்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அதனால அதை வச்சுட்டு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. இப்ப இதுக்கு முன்னால 2006 விஜயகாந்த் ஒரு 8.5% வாக்குகளை பெற்றார் தன்னுடைய முதல் தேர்தலில், சட்டப்பேரவை தேர்தலில் வென்றது ஒரு சீட்டு. 2009 லோக்சபா எலெக்ஷன்ல அவர் 10.5% வாக்குகளை பெற்றார் விஜயகாந்த், எதையுமே ஜெயிக்கல. தமிழ்நாட்டுல வந்துங்க 10, 10.5%, 15% வரைக்குமே அது கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி தான். சோ அப்படி இருக்கிறப்போ விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு உண்மையிலே இருக்கு அப்படிங்கிறதே தெரியாத நிலையில விஜயோட ஒரு அலையன்ஸை உருவாக்கி கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சிக்கு திட்டவட்டமான நியாயமான காரணங்கள் என்ன இருக்கு? வேணா விஜய்கிட்ட போனா தொகுதிகள் அடிச்சு பேசி வாங்கலாம், 50 60ன்னு வாங்கலாம், எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம், ஜெயிக்கணும்ல. அவங்க 100 கூட தரலாங்க.
100 தொகுதியில நின்னு ஒரு தொகுதி ஜெயிக்கிறது புத்திசாலித்தனமா? 25-30 தொகுதியில் நின்று ஒரு 20 எம்எல்ஏக்கள் வர்றது புத்திசாலித்தனமா? இல்ல எது புத்திசாலித்தனம்? அதனாலதான் ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களால் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பிஜேபி கூட்டணியில் தொடரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அதை தாண்டி வேற ஒரு முடிவு விஜயோட போவது அப்படின்னு அவங்க முடிவு எடுத்தால் அது தற்கொலைக்கு சமமான முடிவாக இருக்கும். இந்த தேர்தலிலும் பாட்டாளி மக்கள் கட்சி படுதோல்வியை சந்திக்கும். இன்னொன்னு ஜென்ரலாவே ராம்தாஸ் அவர்களுக்கு ஒரு கேரக்டர் உண்டு. என்னன்னா, அவர் எல்லா ஆப்ஷன்ஸையும் கடைசி வரைக்கும் ஓப்பன்லயே வச்சிருப்பார். ஒரு டஃப் நெகோசியேட்டர். இந்த பக்கம் பேசுவார், அந்த பக்கம் பேசுவார். ஆனா இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, டிஎம்கே சைடு கதவு சாத்தப்பட்டு விட்டது. அதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டியில முதல்வர் ஸ்டாலின் உறுதிப்படுத்தி விட்டார். ரொம்ப திட்டவட்டமா கேட்டகாரிக்கலா சொல்லிட்டார். அப்படிங்கிறப்போ நீங்க இனிமே அந்த பக்கம்லாம் சாஞ்சு சாஞ்சில பேசிட்டு இருக்க முடியாது. சோ ஒரு பக்கம் கதவு அடைபட்டு விட்டது. இப்ப மீதி ரெண்டே ரெண்டு சைடு தான் இருக்கு. ஒன்னு விஜய், இன்னொன்னு என்டிஏ. என்டிஏல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய பலம், ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது பிஎம்கேக்கு தெரியும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. அதே நேரத்துல விஜயோட பலம் என்ன அப்படிங்கிறது விஜய்க்கே தெரியாது. இப்ப எதை நம்பி போவது நல்லது? நீங்களே மனசாட்சிப்படி முடிவெடுத்து.
சீமான் யாருடன் போவார்?
அதாவது அவர் யாருடன் போவார் அப்படிங்கிறத அவருடைய ஸ்பீச்சில இருந்து நம்ம கண்டுபிடிக்க முடியல. சில நேரத்துல எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசுகிறார். நான் இந்த மாதிரி எல்லாம் கோரிக்கையெல்லாம் முன் வச்சேன், அத்தனை கோரிக்கைகள் அவர் தான் நிறைவேற்றி தந்தார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசுகிறார்.
தைப்பூசத்திற்கு பொது விடுமுறை அறிவித்தவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. தமிழ் மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளை தமிழ்நாட்டு நாளை தமிழ்நாடு நாள் என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்டதற்கு அரசாணை பிறப்பித்த மகனும் ஐயா எடப்பாடி பழனிசாமி தான்.
இன்னொரு பக்கம் பெரியாரை கடுமையாக தாக்கி பேசுகிறார். அதன் மூலம் பிஜேபி பக்கம் நெருங்குகிறார் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்துகிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திடீர்னு அதிமுகவுக்கு ரொம்ப கடுமையா தாக்கி பேசுறாரு. டிஎம்கேக்கு இணையாக அதிமுகவையும் தாக்கி பேசுகிறார். அப்புறம் ஜஸ்ட் 2 டேஸ்க்கு முன்னால நான் தனித்து போட்டியிட போகிறேன் அப்படிங்கிறாரு. எல்லா விதமாகவும் பேசி வருகிறார். அதனால அவருடைய பேச்சை வைத்து அவர் இந்த பாதையில் பயணிப்பார் அப்படிங்கிறத நம்மளால யூகிக்க முடியல. ஒண்ணு. பட் அதே நேரத்துல அவருக்கு எது நல்லதாக இருக்கும் அதை நம்ம பார்க்கணும். ஜென்ரலா சீமான்ட்ட இருந்த ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, தேர்தலுக்கு தேர்தல் அவர் முன்னை காட்டிலும் கொஞ்சம் வளர்ந்து கொண்டே போகிறார். ஒரு 1% 0.5% ஏதோ ஒன்று முந்தைய தேர்தலை காட்டிலும் அவர் கூடுதலாக வாங்குவார், கொஞ்சம் வளர்கிறார். இப்படியே தேர்தலுக்கு தேர்தல் வளர்ந்து கொண்டே போகிறார் சீமான். இப்போ சீமான் தனித்து போட்டி அப்படிங்கிற முடிவை இந்த தேர்தலில் எடுத்தால் முதன்முறையாக சீமானுடைய வளர்ச்சி தடைப்படும், அவருடைய வளர்ச்சி ரிவர்ஸ்ல போகும். என்ன காரணம்னா விஜய் தனி கட்சி தொடங்கி இருப்பார். ஏன்னா சீமானை நோக்கி வரக்கூடிய அவருடைய டார்கெட் ஆடியன்ஸ் அப்படிங்கிறது இளைஞர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். இவங்க அத்தனை பேரும் சீமானால் ஈர்க்கப்படுகிறார்கள். இந்த ஓட்டு தான் ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் அவருக்கு கூடிக்கொண்டே போயிற்று. ஆனால் இப்ப விஜய் அரசியலுக்குள்ள வந்து அவர் கட்சியும் ஆரம்பித்து மாநாட்டையும் நடத்தி முடிச்சிட்ட காரணத்தினால இப்ப இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், ஒரு 30 வயதுக்குட்பட்ட இளைஞர் பட்டாளம், இதுல பெருமளவு விஜயை நோக்கி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி ஓட்டு விஜயை நோக்கி திரும்புறப்போ அது சீமானுடைய ஓட்டையும் சேர்த்து சாப்பிடும். இந்த தடவை சீமான் தனித்து நின்றால் அவர் 5% குறைவான வாக்குகளைத்தான் பெறுவார். இதுக்கு முன்னால இருந்த மாதிரி இந்த 8%, அப்புறம் 8%க்கு மேல அப்படியே வளர்ந்துட்டு போய் 10% வரைக்கும் போறது அது சாத்தியம் அல்ல, because of Vijay. So தனிச்சு போட்டியிட்டால் அவருக்கு இதுவரைக்கும் வளர்ந்துகிட்டே போன அவர் முதல் தடவையா அவருடைய கிராஃப் வந்து நோஸ் டைவ் அடிக்கும், கீழ் நோக்கி போகும். அரசியல்ல ஒரு தடவை கிராஃப் கீழே போச்சு அப்படின்னா அதை வந்து நிமித்தி மேல கொண்டு வர்றதுங்கிறது பகீரத பிரயத்தனம், அது சாதாரண விஷயம் அல்ல. இதை சீமான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறப்போ அவர் ஏதேனும் ஒரு கூட்டணியில அகாமடேட் ஆகணும், ஜெயிக்க ஆரம்பிக்கணும். இதுவரைக்கும் போட்டியிட்டு போட்டியிட்டு ஏதோ ஒரு சதவிகிதத்தை பெற்றே வந்திருக்கிறார். அவர் என்னைக்கு ஜெயிக்க போகிறார்? நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ்நாடு மாதிரியான இவ்வளவு ஹைலி பாப்புலேட்டட் ஸ்டேட்ல வந்து நீங்க 15% வாங்கினால் கூட ஒரு தொகுதி தான் ஜெயிப்பீங்க. அப்படிங்கிறப்ப இந்த 8% 7% வச்சுட்டுலாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஜெயிக்கணும்னா அவர் ஒரு கூட்டணியில வந்தாகணும். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி விஷயத்துல நான் சொன்ன மாதிரி தான் என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகளின் பலம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த கட்சிகளை பற்றின தரவுகள் இருக்கின்றன, புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. விஜய்க்கு என்ன ஓட்டு கிடைக்குன்னு யாருக்கும் தெரியாது. சோ தெரியாத ஒருத்தரை நம்பி போறதுக்கு பதிலாக என்டிஏவுக்குள்ள அவர் வருவது புத்திசாலித்தனமாக இருக்கும். இல்ல நான் தனிச்சு தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல அவர் தனித்து போட்டிங்கிற ஒரு முடிவை எடுத்தால் இந்த முறை முன்னை காட்டிலும் அவர் நிச்சயமாக ஓட்டு வாங்க மாட்டார். முன்னை காட்டிலும் அவர் பெறுகிற வாக்கு விகிதம் குறைவாக இருக்கும். அதனால சீமான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கா முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் இஷ்டம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.